அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம். சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான், ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 12/2/2024 தேதி தனுசு மனையிலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாயிருக்கார். வரக்கூடிய 9/3/2024 அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டில இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 26 நாட்களுக்கு இந்த மகர வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிரனோட செவ்வாயும் சேர்க்கை பெற்று உச்சபலத்தோட இருக்கார். இந்த 26 நாட்கள்ல சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம்.
கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கடகராசி மற்றும் கடக லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு உங்க லாபாதிபதியும் சுகத்தாயார் ஸ்தானமான 4ஆம் இடத்து அதிபதியுமான அந்த சுக்கிர பகவான் கலத்தரஸ்தானமான 7ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அதே மாதிரி கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான அந்த செவ்வாய் பகவானும் கலத்திரஸ்தானத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யறாங்க. இதனால் வரைக்கும் இந்த லாபஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான அந்த சுக்கிர பகவான் ருணரோக சத்ருஸ்தானம், நோய் எதிரிகள் ஸ்தானமான 6ஆம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். லாபாதிபதி 6ல மறைஞ்ச காரணத்தினால நிறைய பேருக்கு லாபங்கள் டோட்டலா சரிவை கொடுத்திருக்கும். தொழில எதிரிகளுடைய தொந்தரவுகளை அதிகப்படுத்தியிருக்கும். தொழில மிகப்பெரிய சரிவை உண்டாக்கியிருக்கும். வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் வேலை இடத்துல நிறைய பிரச்சனைகளை, அதுவும் குறிப்பா கூட இருந்தவங்களே குழி பறிக்கிற மாதிரியான சூழல்களை எல்லாம் எதிர்கொண்டிருப்பீங்க. அதே மாதிரி மேலதிகாரிகளும் உங்களை புரிஞ்சிக்காம நிறைய தொந்தரவுகளை உங்களுக்கு உண்டாக்கியிருப்பாங்க. உங்க தொழிலுக்கு உங்க வேலைக்கு உண்டான ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் கிடைச்சிருக்காது. என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலுமே அந்த உழைப்பு உங்களுடையதா இருந்தாலும் உங்களால அங்க முன்னேற்றம் இருந்திருந்தாலும் நீங்க தான் அந்த வேலையை பெஸ்டா செஞ்சீங்க அப்படின்னு அவங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்திருக்காது. உங்க உழைப்புக்குண்டான ஒரு முழுமையான சம்பளமும் கிடைக்காம அல்லல் பட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு வரும் சம்பளம் எல்லாமே கடன் கட்டவே சரியா இருந்திருக்கும். எவ்வளோதான் பணம் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கிற பணம் ஒண்ணுமே கையில நிற்காம கடன் கட்டக்கூடிய சூழலையே உண்டாக்கியிருக்கும். கையில இருந்து ஏதாவது ஒரு வகையில வெளியில போயிருக்குமே தவிர கையில பணம் தங்குறது கடினமாக தான் இருந்திருக்கும். பணம் சார்ந்த விஷயத்துல கடும் நெருக்கடியை நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க. லாபாதிபதியும் ஆறுல மறைஞ்சு சுகஸ்தானாதிபதியும் ஆறுல மறைஞ்சிருந்தார் பாருங்க, அவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். சுகபோகம் சார்ந்த அத்தனை விஷயத்திலையும் அனுகூலங்கள் இல்லாம ஒண்ணுமே இல்லாம தனிமரமா நின்று இருப்பீங்க நிறைய பேர். பலருக்கும் எந்த சுகமும் இருந்திருக்காது, மாறா அவஸ்தைகள் நிறைய இருந்திருக்கும். தாயாரோட நல்ல ஒரு பாண்டிங் இல்லாம தாயோட மனஸ்தாபங்கள் உண்டாகிறது, இல்லைன்னா தாயோட கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கிறது, இல்ல ஒரே வீட்டுல இருந்துமே அம்மாவோட பேசாம தனிச்சிருக்கிறது, இது மாதிரியான தொந்தரவுகளை நிறைய பேர் இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. தாய் வழி உறவினர்களோடையும் சண்டை சச்சரவுகள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு, விரோத நிலை தொடரும் அமைப்பு, இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேருக்கு தாய் வழி சொத்துக்கள் சிக்கல்ல மாட்டி இருந்திருக்கும். அதே மாதிரி உடல்நல தொந்தரவுகள் பாடா படுத்திருக்கும், நோய் நொடிகள் வந்து வாட்டி எடுத்திருக்கும். நிறைய பேரோட தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் பாடா படுத்தி இருக்கும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன விபத்துகள் கூட நடந்திருக்கும். நிறைய பேருக்கு என்னதான் கையில பணம் இருந்திருந்தாலுமே வீடு கட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா என்ன பிரச்சனைனே தெரியாம ஏதோ ஒரு வகையில தடங்களா நின்று இருக்கும். வீடு கட்டுறதுல தடங்கல்கள் கொடுத்திருக்கும். வீடு பாதியில நின்று இருக்கும். வீட்டின் மேல ஒரு சிலருக்கு கடன் ஏற்பட்டிருக்கும். குறித்த காலத்துக்குள்ள வீடு கட்ட முடியாம அல்லல் பட்டிருப்பீங்க. ஒரு சிலருக்கு வீட்டுல திருட்டு போயிருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஆடை ஆபரணங்கள், அதே மாதிரி நகை, பணம் இதெல்லாம் திருட்டு போயிருக்கலாம். ஒரு சிலருக்கு வாகனம் திருட்டு போயிருக்கும். உங்க வாகனத்தை கூட ஒரு சிலர் தொலைச்சிட்டு நின்று இருப்பீங்க. ஒரு சிலருக்கு வீட்டுல இருக்கும் செல்ல பிராணிகள் காணாம போயிருக்கலாம், இறந்து போயிருக்கலாம். செல்ல பிராணிகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வந்திருக்கலாம். நிறைய பேருக்கு கல்வியில தடை, கல்வியில ஒரு மந்தமான போக்கு, குழந்தைகளுக்குமே படிப்புல ஆர்வம் இல்லாத அமைப்பு கொடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு அரியர்ஸ் கொடுத்திருக்கும். தாயாருக்கு சுகம் இல்லாம இருக்கிறது. ஒரு சிலருக்கு வெள்ளம், நீர் இது மாதிரியான தொந்தரவுகளால வீட்டுல பாதிப்புகள் உண்டாகிறது, வீட்டுல சேதமாகிறது, வாகனங்கள் சேதமாறுது. ஒரு சிலருக்கு தண்ணீர்னால கண்டம் உண்டாகிறது, ஒரு சிலருக்கு வாயு தொல்லைகள் இருக்கிறது. இது மாதிரி பலவிதமான தொந்தரவுகளை நிறைய பேர் இது வரைக்கும் அனுபவிச்சிருப்பீங்க ஆறுல இருந்து சுக்கிரனால. ஆனா இப்போ கலத்திரஸ்தானம் 7ஆம் இடத்துல கேந்திரத்துல பலமா வந்து அமர்ந்திருக்கார் இந்த சுக்கிர பகவான். யாரோடன்னா உச்சமடைஞ்ச செவ்வாயோட சேர்க்கை பெற்று உட்கார்ந்திருக்கார். லாபஸ்தானாதிபதியான அந்த சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானமான அந்த கேந்திர வீடு 7ஆம் இடத்துல வந்தமரும் இந்த அமைப்பு மிக சிறப்பான அமைப்பு. மனைவியின் மூலமா, ஆணா இருந்தா மனைவியின் மூலமாகவும் பெண்ணா இருந்தா கணவன் மூலமாகவும் நிறைய லாபங்கள் காணக்கூடிய அமைப்பு, அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு. திருமணத்துக்கு முன்னாடி ஏழையா இருந்தவங்க கூட திருமணத்துக்கு பிறகு நல்ல நிலையில வரக்கூடிய அமைப்பு, அனைத்து யோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, வண்டி வாகன சேர்க்கை உண்டாகக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி நண்பர்கள் மூலமா நிறைய அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு. இவ்வளோ நாளா பகையாளியா இருந்தவங்க கூட இப்போ கூட்டாளியா நண்பர்களா மாறக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு இந்த காலகட்டத்துல உண்டாகும். நண்பர்கள் மூலமா புதிய ஒப்பந்தங்கள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். தொழில் வகையில லாபங்கள் கூடும். வேலை செய்யறவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கும். நீங்க நீண்ட காலமா நினைச்ச மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை அமைந்து அந்த வேலை மூலமா நல்ல லாபம், நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கும் நீங்க நினைச்ச மாதிரி நல்ல அனுபவம் மிக்க வேலையாட்கள் உங்க தொழில்ல இணைவாங்க. வேலையாட்கள் மூலமா உங்க லாபம் கணிசமா உயரும். பணவரவுங்கிறது தாராளமா இருக்கும். கடந்த காலங்கள்ல இருந்த தேக்க நிலை, மந்த நிலை, பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து முன்னேற்றகரமான செல்வ செழிப்பான சிறப்பான ஒரு அமைப்பு வாழ்க்கைங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி தடையா இருந்த வீடு ஆட்டோமேட்டிக்கா எழும்புறதுக்கு உண்டான கட்டிட வேலை திரும்பவும் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல புதுசா வீடு கட்டுறதுக்கான அஸ்திவாரம் அமைப்பீங்க. நிறைய பேர் பூமி பூஜை போடுவீங்க. நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். நீண்ட காலமா உங்க வண்டி ட்ரபிள் கொடுத்துக்கிட்டே இருக்கு, புதிய வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க. இல்ல ஒரு சிலருக்கு வண்டியை இப்பதான் முதல் முதல்ல எடுக்க போறேன்னு நினைக்கிறீங்கன்னா சாதகமான காலகட்டம் இது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் இடம், பூமி, மனை வாங்குறதுக்கும் சாதகமான காலகட்டம். நிச்சயமா மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு லொகேஷன்ல இடம் வாங்குறதுக்கும் வீடு வாங்குறதுக்கும் இல்ல வீடு கட்டுறதுக்கும் இந்த காலகட்டம் 100% சாதகமான காலகட்டம். இன்னொன்னு, செவ்வாய் பூமிக்காரகனான செவ்வாய் அங்க உச்சமடைஞ்சு உட்கார்ந்திருக்கார் கேந்திரத்துல சுக்கிரனோட சேர்க்கை பெற்று. பூமிக்காரகனான செவ்வாயும் சுகபோகக்காரகனான சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு மிருகமங்கல யோகத்தோட இருக்கும். அற்புதமான இந்த அமைப்பு நிச்சயமா இந்த காலகட்டத்துல சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். அசையா சொத்து சேர்க்கைக்கு சாதகமான காலகட்டம் இது. அசையா சொத்துக்கள் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வாங்கி போடுவீங்க. நிறைய பேருக்கு நீண்ட காலமா விற்காத நிலங்கள் இந்த காலகட்டத்துல விற்பனையாகும். அதே மாதிரி நீண்ட காலமா ஒரு நல்ல இடம் வாங்கணும், நல்ல வீடு வாங்கணும், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கணும் நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல உங்க ஆசைகள், உங்க முயற்சிகள் பலிதமாகும். உங்க முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்க ஆசைகள் நிறைவேறும். பல காலமா திருமணம் ஆகாம தடைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் 100% கைகூடி வரும் சுக்கிரனால. ஏன்னா ஆண்களுக்கு கலத்தரக்காரகனான சுக்கிரனும் பெண்களுக்கு கலத்தரக்காரகனான அந்த செவ்வாயும் இணைந்திருக்கும் காரணத்தினால திருமண பாக்கியம்ங்கிறது 100% இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய காதல் மலர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வேலைக்கு போற இடத்துல ஒரு சிலருக்கு பெண் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்போ அல்லது புதிய காதல் மலர்வதற்குண்டான அமைப்போ உண்டு. சொத்து சுகம் கிடைக்கும். நிறைய பேருக்கு கணவனா இருந்தா மனைவி மூலமாவோ, மனைவியா இருந்தா கணவன் மூலமாவோ சொத்து சேர்க்கைங்கிறது இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு, அதுவும் குறிப்பா மனைவிக்கோ கணவனுக்கோ பதவி உயர்வு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அதுவும் தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாயோட சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால தொழில் வகையில நிறைய அனுகூலங்கள், ஏற்றங்கள் இருக்கும். மனைவிக்கு நல்ல தொழில் அமைகிறது. ஒரு சிலர் மனைவியோடு இணைந்து புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். வேலையிலையும் மனைவிக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இதையெல்லாம் கொடுக்கும். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சியினால கடகராசி அன்பர்களுக்கு சகல விதத்திலையும் சிறப்பு விசேஷ பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான்.
சுக்கிரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். இரவு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். பெரும்பாலும் மதியம் 1 மணில இருந்து 2 மணி வரை இந்த காலகட்டம் சுக்கிரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க. அதனால காலை 6 to 7 அல்லது இரவு 8 to 9 இந்த நேரத்துல சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.